Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈஸியாக அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்டாக சத்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். மார்னிங் பார்க்கும்பொழுது நிறைய பேர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்காமல் அவசர அவசரமாக ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் காலையிலையும் நமக்கு வெஜிடபிள்ஸ் உள்ளே போகணும்னு நினச்சா இது போல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்டியான இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுள்ள இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. நான் IR20 idli அரிசி சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இட்லிக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுள்ள கருப்பு மூக்கடலை சேர்த்துக்கலாம். கருப்பு மூக்கடலையில் சத்துக்கள் அதிகம், அதனால் கருப்பு மூக்கடலை சேர்த்துருக்கேன். கருப்பு மூக்கடலை இல்லைன்னா நீங்கள் வெள்ளை மூக்கடலை கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா 4 முறை வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. குறைஞ்சபட்சம் 6 மணி நேரம் ஊறணும். நீங்கள் அதிகபட்சமாக 12 மணி நேரமோ இல்லை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலோ பரவாயில்லை, இது நல்லா நமக்கு ஊறி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசியும் மூக்கடலையும் நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போது இதை தண்ணியிலேருந்து வடிகட்டிக்கலாம். நீங்கள் நிறைய அளவுலையா அரைக்கிறீங்க அப்படின்னா கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் இருத்துட்டு அரிசியும் மூக்கடலையும் சேர்த்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் அரைக்கணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப அப்படியே திரி திரியாகவும் இல்லாமல் இட்லிக்கும் தோசைக்கும் நடுவில் இருக்க பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது போல் ஒரு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். முதலையே தண்ணி நிறைய சேர்த்து அரைச்சிட வேணாம். இப்போ பவுலில் இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அரிசியும் மூக்கடலையும் இருக்குது, அதையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை அப்படியே பிளெயினாக அரைச்சி எடுத்தாச்சு. மீதம் இருக்கிறத மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அதனுடைய ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் இதில் சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு அதையும் இதில் சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். ஏன் கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலை இலைகளும் இதில் சேர்த்து அரைக்கிறோன்னா அரைச்சிட்டா இதனுடைய சேர்ந்து கலந்துரும், யாருமே தனித்தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அதனால் இந்த 2 இலைகளும் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. அரைச்சி எல்லாத்தையும் இந்த ஒரு பவுல்லையே சேர்த்துட்டு நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க.
நான் இன்றைக்கி அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமான அளவு கல்லுப்பு சேர்த்தேன். இப்போ இந்த பதம் பார்த்துக்கோங்க. இது இட்லி மாவு தோசை மாவு ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பதத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் செஞ்சிடாதீங்க. இதில் நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுள்ள துருவுன தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காவை பல்லு பல்லாக நீங்கள் கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸில் இருக்க குடமிளகாலேயே பாதி குடமிளகா தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் குடமிளகா நிறைய நல்லா சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். தேவைக்கு கேரட்டை துருவி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். கேரட்டை ரொம்ப சின்ன சைஸில் இருந்தது, அந்த கேரட்டை தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்து நான் இதில் சேர்த்துருக்கேன். கோஸ் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸை இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் வதக்கிட்டு கூட சேர்க்கலாம். ஆனால் வதக்காமல் நம்ம இதில் சேர்த்துட்டு இதை நம்ம சுட்டு எடுக்கும் பொழுது அதுலேயே வெந்துடும். அதனால் 2 முறை நம்ம இதை வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதில் எல்லாமே நம்ம சேர்த்து வச்சிட்டோம். ஒரு கரண்டி வச்சு நல்லாவே கலந்து விட்டுடுங்க. கலந்து விடும் பொழுது மாவோட பதம் பார்த்துக்கோங்க, உப்போட டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சீரகம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சீரகம் இதில் நீங்கள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம பருப்பு சேர்த்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம். நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்க விருப்பப்படலைன்னா இதில் நீங்கள் பெருங்காயத்தூளும் சீரகமும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால ஒரு 3 சிட்டிகை அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருக்க மாதிரி இருந்ததுன்னா மாவு அரைக்கும் பொழுதே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டி பெருங்காயத்தை தண்ணி விட்டு ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை இதனோடையே சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்குது. நம்ம இதை சின்ன சின்ன அடைகளாக தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது போல் வெங்காயம் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தோசையோ அடைகளோ நம்ம ஊற்றினா ஒட்டாமல் வரும். வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் வாழை மட்டை கத்திரிக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிதமான தீயில தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து இது போல் கொஞ்சம் திக்காக தேய்ச்சி விட்டுடுங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்க வேணாம், தோசை மாதிரி ரொம்ப மெல்லிசாகவும் நம்ம தேய்க்க வேணாம். மிதமான தீயிலேயே வேகட்டும். ஒரு சைட் லைட்டாக வெந்து நமக்கு மாவு கலர் மாதிரி வரும். அந்த சமயத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஓரங்கள்லாம் விட்டுட்டு மிதமான தீயிலேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓரம்லாம் நல்லா நமக்கு கலர் மாறி வரும். அந்த சமயத்தில் இது ஒரே கரண்டியில் உங்களுக்கு எடுக்க வரலன்னா இந்த சைடு இன்னொரு ஒரு கரண்டி வச்சு சப்போர்ட்டிவ்க்கு கொடுத்துட்டு திருப்பி போடுங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம், இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதாவது சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் தடிமனாக இருக்கு இல்லைங்களா, அதனால திருப்பி போடும்பொழுது வழுக்கிட்டே போகும். அதனால் நல்லா வேக விட்டுட்டு சப்போர்ட்டிவ்க்கு ஒரு கரண்டி கொடுத்துட்டு லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். அதே போல் நல்லா வேக விட்டுட்டு திருப்பி போடுங்க. அடி சைடு நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு நீங்கள் திருப்பினா தான் கரெக்டாக திரும்பும். அப்படி இல்லைன்னா உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், கரண்டியில் எடுக்கும்பொழுது கரெக்டாக நமக்கு கரண்டியில் நிற்குது. அடிப்பக்கம் எந்த அளவு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு.
மிதமான தீயில வச்சு கரெக்டாக வேக வைக்கும் பொழுது தான் கலரும் நமக்கு கரெக்டாக வரும், மாவும் உள்ள வரைக்கும் வெந்து வரும். நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இந்த அடை. இது நம்ம எப்பயும் செய்கிற மாதிரியே செய்யாமல் இது போல் நம்ம செய்யும்பொழுது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு சத்தும் கூட. நல்லா ரெண்டு பக்கமும் கரெக்டாக செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போது இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே அடைகளை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அடைக்கு நல்லா காரசாரமான பச்சை மிளகாவை சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லாமல் கார சட்னி வகைகள், சாம்பார் வகைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு மெயினாக இது போல் ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுத்தா அவங்க நல்ல எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பேக்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இது போல் ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபனை நீங்கள் மார்னிங் ஈவினிங் டைமில் கொடுத்து பழகுங்க. அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த ரெசிப்பியை சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். பெரியவங்களுக்கு சுடும் பொழுது கொஞ்சம் எண்ணெயோட அளவு நம்ம குறைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். சுவையான சத்தான ஒரு அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அடையை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. இது போல் நிறைய breakfast recipes எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் விதவிதமாக சாப்பிடணும்னு விருப்பப்படுவீங்க. ஆனால் அதுக்கு புதுசான ஐடியா எதுவும் தோணாமல் இருக்கும். சில வித்தியாசமான வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து எப்படி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.